நிலவின் ஒளியா, அனல்கக்கும் ஆதவனின் வெளிச்சமா என்ற சூழலில் கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமைமிகு நிலப்பரப்பின் முதற்பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் முந்தோன்றி மூத்ததுவும் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர் கொற்றம் கண்டதுமான செந்தமிழே வணக்கம். அச்சமும் அவலமும் ஆர்வமும் நீக்கி செற்றமும் உவகையும் செய்யாது காத்து ஞெமற்கோல் அன்ன சீர்மை தாகி சிறந்த பேர் அரங்கூர் அவயமெனும் கொற்றத்தை தமிழ்நாட்டினுடைய அரசாக இயக்கிக் கொண்டிருப்பவரும் இமய முதல் குமரி வரை பரந்துபட்ட உபகண்டத்தின் அனைத்து மாநிலங்களுக்கும் எம்மை பின்பற்றுக என சொல்லத்தக்க திராவிட மாடல் ஆட்சியை பரிபாலித்துக் கொண்டிருப்பவரும் கோடானு கோடி தமிழர்களின் நெஞ்சிலே திராவிட இயக்கத்தின் முத்திரையாக பதிந்திருப்பவரும் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றியை, கடந்த தேர்தலை விட விஞ்சிய வெற்றியை தன்னந்தனியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை அமைந்திருக்கக்கூடிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களும் பெறத்தக்க வெற்றியை உருவாக்கி கொடுக்க இருக்கின்ற மக்களின் பேராதரவை பெற்றிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய ஆருயிர் சகோதரர் அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற பாசமிகு சகோதரர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவை தலைவர் ஆருயிர் சகோதரர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் உள்ளிட்ட பொருளாளர் செந்திலதிபன், துணை பொதுச் செயலாளர்கள் KN Mani, Aduthurai Murugan, doctor Rohaiya Thimu Rajendran, உயர்நிலை குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் உள்ளிட்ட தொண்டரணி தம்பிமார்கள், இளைஞரணி தம்பிமார்கள், மாணவரணி தம்பிமார்கள் என நடைபயணத்திலே பங்கேற்கின்ற பாசமிகு இளவல்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளே, இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்தினுடைய ஒரு பெரும் தலைவர் பேராசிரியர் கண்ணியத்துக்குரிய KM Kader Moideen அவர்களே, உணர்ச்சி துடிப்பாக மின்னல் வேகத்தில் இடிமுழக்கம் செய்கின்ற சொற்பொழிவாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதிப்பிற்குரிய தலைவர், உணர்ச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களே, மக்கள் நீதி மய்யத்தின் பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய அருணாச்சலம் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மானமிகு துரை சந்திரசேகரன் அவர்களே, பொறியாளர் செந்திலதிபன் அவர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, தமிழ் மக்களே, என் சிறந்தாழ்ந்த வணக்கம். பொங்கி வரும் பொன்னி ஆற்றங்கரையில் தான், மலைக்கோட்டை நகரமாம் திருச்சிராப்பள்ளியின் உறையூரில் தான் 1938ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் நாள் அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி நடைபயணத்தை தொடங்கி வைக்க அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களும் மறைமலை அடிகள் அவர்களும் சோமசுந்தர பாரதியார் அவர்களும் மணவை திருமலைசாமி அவர்களும் கண்ணியத்துக்குரிய கலிகுல்லா அவர்களும் துவக்கி வைத்து சிறப்பித்த அதே திருச்சி மாநகரில் தான் இந்த நடைபயணமும் சமத்துவ நடைபயணமும் தமிழக முதல்வரால் தொடங்கப்பட இருக்கிறது. 1982ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் நாள் நான்மாடக்கூடல் சங்கம் வளர்த்த மதுரை மாநகரில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு குன்றுதோராடும் குமரனுக்கு அறுபடை வீடுகளில் ஒன்றாக அமைந்திருக்கின்ற திருச்சீரலவாய் திருச்செந்தூரில் வைரவேல் காணாமல் போயிற்று என்ற இடர் எழுந்தபோது தூக்கிலே தொங்குகிறார் சுப்பிரமணிய பிள்ளை என்ற போது அது தற்கொலை அல்ல, நிகழ்த்தப்பட்ட படுகொலை, அதற்கு நீதி வேண்டும் என்று கேட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்நாளில் மதுரை மாநகரிலே இருந்து நீதி கேட்டு நடுபயணம் தொடங்கி திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, எட்டயபுரம், எப்போது வென்றார் தூத்துக்குடி, ஆத்தூர், ஆறுமுகநேரி, காயல்பட்டினம், வீரபாண்டியன்பட்டினம், திருச்செந்தூர் என நடைபயணம் மேற்கொண்டார்கள். 1986ஆம் ஆண்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான நவ திருப்பதிகளிலே 108 திருப்பதிகளிலே ஒன்றான தென்திருப்பேரையில் மகர நெடுங்குழைக்காதர் ஆலயத்தில் தங்கமும் வைரமும் நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன என்பதாக மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக கொதித்த போது அந்த ஆலயத்துக்கு சென்ற மக்களை சந்தித்த நேரத்தில் இடைத்தேர்தலுக்காக நாளை தமிழ்நாட்டுக்கு வருகிறாரே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர், அவர்களை அழைத்து வந்து இந்த ஆலயத்திற்குள்ளே வந்து அவர்கள் நேரில் கண்டுவிட்டு சென்றால், காவல்துறையை முடுக்கிவிட்டால் கொள்ளை போன நகைகள் திரும்ப கிடைக்கும் என்று அந்த தெருவெங்கும் இருந்த பிராமண குடும்பங்களினுடைய சகோதரிகளும் பெரியோர்களும் வேண்டிக் கொண்டதன் பேரில் நான் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்தில் மறுநாள் இதை சொன்ன மாத்திரத்தில் அங்கே செல்வோம் என சொல்லி தென்திருப்பேரைக்கே வந்து மகர நெடுங்குழைக்காதர் ஆலயத்துக்குள்ளே வந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் இருந்த இடத்தையும் பார்வையிட்டு விட்டு வெளியே வந்த நேரத்தில் அங்கு திரண்டிருந்த தாய்மார்களும் பெரியோர்களும், நீங்கள் தான் இந்த கோயில் நகைகளை திரும்ப பெறுவதற்கு வழி செய்ய வேண்டும், உங்கள் அழுத்தமான கோரிக்கையில் தான் காவல்துறை அந்த கடமையில் ஈடுபடும் என சொல்ல, அதே போல அவர்கள் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே அதனை சொல்லி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க என்னை அழைத்து, நீ அந்த மக்களை அழைத்துக் கொண்டு நடைபயணமாக வந்து ஜில்லா கலெக்டரிடத்திலே நீதியை கேட்கின்ற பயணமாக அமைய வேண்டும் என சொல்ல, நான் 1886ஆம் ஆண்டில் அதே போல தென்திருப்பேரையிலிருந்து அந்த கிராமத்து பெரியோர்களும் சகோதரிகளும் உடன் வர நெல்லை ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரை முதல் நடைபயணம் மேற்கொண்டேன். அதனைத் தொடர்ந்து 1982க்கு பிறகு 94ஆம் ஆண்டில் குமரிமுனையிலே இருந்து சென்னை வரை 52 நாட்கள் 1600 கிலோமீட்டர் ஊழல் ஆட்சி எதிர்த்து, அதிமுக ஆட்சி எதிர்த்து மேற்கொண்ட நடைபயணம். வழியாக நதிகள் இணைப்புக்காக 2002ஆம் ஆண்டு தாமிரபரணி ஆற்றங்கரையிலே இருந்து அதுவரை செல்லாத மாவட்டங்கள் வழியாக சென்று 1200 கிலோமீட்டர் நதிகள் இணைப்புக்காகவும் சாதி மத நல்லிணக்கம் தழைப்பதற்காகவும் நான் மேற்கொண்ட நடைபயணம். அதன் பிறகு முல்லை பெரியாரை காப்பதற்கு 3 முறை மதுரை மாநகரில் இருந்து கூடலூர் வரை மேற்கொண்ட நடைபயணங்கள். நியூட்ரினோ அம்பரப்பர்மலையிலே அமைக்கப்பட்டால் தேனி மாவட்டம் தவிடுபடியாகும், இடுக்கி அணையும் பென்னிக்குக் அணையும் பாழாய் நொறுங்கும் என்பதனால் அதை தடுப்பதற்காக மதுரை மாநகரிலே இருந்து 2018ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி நான் நடைபயணம் தொடங்க நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அமைச்சர்களை அழைத்த போது மனமு வந்து மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு வந்து மதுரையிலே இருந்து அந்த நடைபயணத்தை தொடங்கி வைக்கும் வேளையில் என்னுடைய சகோதரன் வைகோ நடக்கின்ற நடைபயணத்தில் என்னுடைய பாதங்களும் சேர்ந்தே நடக்கின்றன. நானும் அவரோடு நடந்து வருவதாகவே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சொல்லி புலிவில் கயல் பொறிக்கப்பட்ட கொடிதனை என் கையிலே கொடுத்து அவர் அந்த நடைபயணத்தை தொடங்கி வைத்தார். இன்று தமிழகம் இந்துத்துவ ஆதிக்க சக்திகளால், சனாதன கூட்டத்தால் பாழ்பட்டு போகுமோ இந்த சமய நல்லிணக்கம் என்று அஞ்சத்தக்க ஒரு சூழலை உருவாக்க டெல்லி ஏகாதிபத்தியத்தின் அடிவருடிகளாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஜாதியின் பெயரால் மோதல், மதத்தின் பெயரால் இரத்த களரி கலவரம் என உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சங்க காலத்திலே சாதிகள் கிடையாது, சாதிகளற்ற தமிழ் சமுதாயம். அதற்கு பின்னரும் வைணவமும் சைவமும் தழைத்தாலும் கிறித்துவமும் இஸ்லாமும் இங்கே அரவணைக்கப்பட்டு ஒற்றுமையின் இருப்பிடமாக தமிழகம் வடபுலத்திலே இரத்த களரிகள் நடந்த போதும், அண்ணல் காந்தியார் சுட்டுக் கொல்லப்பட்ட போது, இந்து முஸ்லிம் கலவரங்கள் வடபுலத்திலே பயமுறுத்திய போதும் இங்கே சமய நல்லிணக்கத்தை வானொலி உரையின் மூலமாகவே தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்படுத்தினார்கள். அத்தகைய சமய நல்லிணக்கத்தை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கோட்பாட்டுக்கொப்ப பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற நெறிகளுக்கு ஏற்க இந்த தமிழகத்தில் மத பூசல்களுக்கு சமய சண்டைகளுக்கு இடமில்லை என்பதை நிலைநாட்டுவதற்காகவே, அதற்கான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவதற்காகவே நானும் என்னுடைய தம்பிமார்களும் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் திரளுகிற மக்களை எங்கே கண்டாலும் அவர்களிடம் நான் விடுக்கும் வேண்டுகோளெல்லாம், தமிழ்நாட்டின் பொற்காலமாக அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால்தான் தமிழகத்துக்கு விடிவு காலம். இது பொற்காலமாக தொடர வேண்டும். எனவே இந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக கவலைப்படுகிற பச்சிளம் குழந்தைகளும் பாலகர்களும் பசியோடும் பட்டினியோடும் பரிதவிக்க கூடாது என்பதற்காக எந்த மாநிலத்திலும் இல்லாத பள்ளி பிள்ளைகளுக்கும் காலை சிற்றுண்டி என்ற திட்டத்தையும் அறிவித்து, மகளிருக்கு இதுவரை எந்த மாநிலமும் செய்யாத அற்புதமான திட்டங்களையும் நிறைவேற்றி இந்தியாவிலேயே அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் செந்தமிழ் நாடுதான் என்ற பெருமையை, கீர்த்தியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மீண்டும் அந்த பட்டம் உங்களுக்கே தமிழக மக்களால் வழங்கப்படும். உங்கள் குரலுக்கு பின்னாலே கோடானு கோடி மக்களினுடைய குரல் எழும். உங்கள் கரங்களுக்கு பின்னாலே கோடானு கோடி கரங்கள் உயர்ந்து நிற்கும். உங்கள் வெற்றிக்காக பாடுபடும், குரல் கொடுக்கும். வெல்க திராவிடம், வெல்க தமிழ்நாடு என கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்தை இந்த இடத்திலே வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் அவருக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.